கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவ சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நமக்கு கொடுத்த வேத வசனத்தை இன்றைக்கு தியானிப்போம். அதற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி எபேசியர் 4ஆம் அதிகாரம் 17வது வார்த்தை. கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். மற்ற புறஜாதிகள் என்று வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. மற்ற புறஜாதிகள், ரட்சிக்கப்பட்டவர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள் ரெண்டு பேர் இருக்கும். அதே சமயத்துல ரட்சிக்கப்பட்டவர்கள் நம்ம கிறிஸ்துவர்கள் என்று சொல்லுகிறோம், ரட்சிக்கப்படாதவர்களை புறஜாதிகள் என்று சொல்லுவோம் அல்லவா? இந்த இடத்துல பவுல் சொல்லுகிறார், மற்ற புறஜாதிகளுடைய வீணான சிந்தனைக்கு நீங்க அவருடைய சிந்தனையில எதுவுமே நடக்காதீங்க, அந்த சிந்தனையின்படி நீங்க வாழாதீங்க என்று சொல்லுகிறார். என் பிரியமான தேவச்சனமே, அவருடைய என்னென்ன காரியங்கள் இருக்குது என்று நாம் தொடர்ந்து வாசிப்போம். அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்து. அவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, அவருடைய இருதயம் அந்தகாரப்பட்டிருக்கு, அவர்கள் இன்னும் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்க. அதனால அவர்கள் அந்தகாரப்பட்டிருக்காங்க. அவர்கள் தன்னுடைய வாழ்க்கைய தேவையான வழியில அவங்க நடந்து கொண்டிருக்காங்க. அந்த வழியை நீங்க பின்பற்றாதீர்கள், அவர்களுடைய வாழ்க்கையை நீங்க பின்பற்றாதீர்கள். நமக்கென்று ஒரு வாழ்க்கை வாழணும். அந்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னா வேதத்தின்படி இருக்கு. நம்ம அந்த வேதத்தின்படி நம்ம வாழ்ந்துட்டு போக வேண்டும் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. மற்ற புறஜாதியுடைய நடக்கையை, அந்த சிந்தனையை, அந்த வாழ்க்கையை நீங்கள் கற்றுக்கொள்ளாதீர்கள் என்று இந்த இடத்துல பதிவு பண்ணப்பட்டிருக்கு. என் பிரியமான தேவச்சனமே, தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியரா இருந்து அவர்கள் எப்படி இருக்குன்னா, தேவனுடைய ஜீவனுக்கு என்று சொல்லும் பொழுது தேவனுடைய வார்த்தைக்கு அவர்கள் அந்நியரா இருக்கிறார்களாம். தேவனுடைய வார்த்தைக்கு அவர்கள் எதிராக இருக்கிறாங்களா, அவங்க கீழ்ப்படுகிறது இல்லை. மற்ற புறஜாதிகள் அந்த வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படுகிறது இல்லை. அதனால நாம் என்ன பண்ணக்கூடாது, அவர்கள் வார்த்தையை நம்ம கேட்க கூடாதுன்றத முதல் பாயிண்ட். உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடு நடப்பிக்கும்படி தங்களை காம விகாரத்திற்கு ஒப்பு கொடுத்து இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது உணர்வில்லாதவர்களாய் இருக்கிறார்கள். முதலாவது அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. இரண்டாவது அவர்கள் உணர்வு இல்லாதவர்கள். அவருடைய இருதயம் எப்படி இருக்குன்னா இருளடைஞ்சு போயிருக்கு. உணர்வு இல்லாதவர்கள் சகலவித அசுத்தங்களை நடப்பிக்கிறவர்களா இருக்கிறார்கள். மூன்றாவது காம விகாரத்துக்கு அவர்கள் இருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அதே போல நீங்களோ இவ்விதமாய் கற்றுக்கொள்ளவில்லையே அப்படின்னா ஏசப்பா நமக்கு இவ்விதமாய் கற்றுக் கொடுக்கவில்லை. அவர் எப்படி கற்றுக் கொடுத்திருக்காரு நமக்கு? ஒழுக்கம், பரிசுத்தம், உண்மை, அப்படின்னு நமக்கு அந்த நல்ல பாதைகளை நமக்கு கத்துக் கொடுத்திருக்கிறாரு. இன்றைக்கு அநேக பேர் இந்த பாதையை விட்டு விட்டு, ஏசப்பா நமக்கு கத்துக் கொடுத்த நல்ல பாதைகளை விட்டு விட்டு புறஜாதிகள் ரட்சிக்கப்படாதவர்கள் என்ன செய்கிறார்களோ அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று இந்த இடத்துல பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது, இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது என் பிரியமான தேவச்சனமே. அதனால நம்ம அப்பா நமக்கு என்ன கற்றுக் கொடுத்தாரோ நாம் அதன்படி வாழ வேண்டும் என்று சொல்லி திருப்பி இந்த இடத்துல பவுல் நமக்கு பதிவு பண்ணுகிறார். நீங்களோ இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை. அப்ப நம்ம எப்படி கற்றுக்கொண்டோம் என்று நாம் பார்த்தோம் அல்லவா? இயேசுவினிடத்தில் உள்ள சத்தியத்தின்படியே நீங்கள் அவரிடத்தில் கேட்டு அறிந்து அவராலே போதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆம் பிரியமான தேவச்சனமே, சத்திய வார்த்தை நாம் யாரால போதிக்கப்பட்டிருக்கோம்னா கிறிஸ்துவால் நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. அவர் நமக்கு போதித்திருக்கிறார். நம்ம ரட்சிக்கப்படும் பொழுதும் ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுதும் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நமக்கு அழகாக வேத வசனங்களை எழுதி கொடுத்திருக்கார். நம்ம அதற்கப்புறம் என்ன செய்ய வேண்டும், எப்படி நம்ம வாழ வேண்டும் என்று சொல்லி நமக்கு வாழ்க்கைக்குரிய வழி வாசல்களை நமக்கு தேவன் அழகாக எழுதி கொடுத்திருக்கிறார். என் பிரியமான தேவச்சனமே, நாம் அப்படியே தொடர்ந்து வாசிப்போம். அந்தபடியே முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கு இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் கலைத்து போட்டு, பழைய மனுஷனை நீங்கள் கலைத்து போடுங்கள் என்று சொன்னால், நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக இருந்தோம் அல்லவா? ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நம்ம எப்படி இருந்தோம் என்று நமக்கு நாமே தெரியும். அந்த செய்கை, அந்த செயல்பாடுகள், அந்த வழிகளை நாம் என்ன பண்ணணும்னா, பழைய மனுஷன் அவனை நம்ம முற்றிலுமா களைத்து போட வேண்டும். அவன் நமக்குள்ள கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அந்த கொஞ்சம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா கூட, மத்தேயுல நம்ம பார்க்கும் பொழுது கொஞ்சம் மாவு புளித்த மாவு இருந்தா என்ன பண்ணுன்னு சொன்னா அது எல்லா மாவையும் புளிக்க பண்ணிவிடும் என்று நம்ம படிச்சிருப்போம். அதே போலத்தான் இந்த இடத்துலயும் நமக்குள்ள கொஞ்சம் பழைய மனுஷனுடைய கிரிகைகள் இருந்தால் போதும், கொஞ்சம் பழைய மனுஷனுடைய குணங்கள் நமக்குள்ள கொஞ்சம் இருந்தா போதும், எல்லாம் ஒட்டி கொள்ளும். உணர்வில்லாத இருதயம், காமம் வந்துவிடும், கீழ்ப்படியாமை வந்துவிடும், தேவையில்லாத அசுத்தம் எண்ணங்கள், அசுத்தமான பேச்சுகள் நமக்குள்ள வந்துவிடும் என் பிரியமான தேவச்சனமே. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப வாசித்துக் கொண்டு இருக்கிற வேத பகுதியில எழுதப்பட்டிருக்கிறது, பழைய மனுஷனை நீங்கள் கலைத்து போடுங்கள், புதிய மனுஷனை நீங்கள் தரித்துக் கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி. ஆமே, நீங்க எப்படி இருக்கணுமா? உள்ளத்திலே புதித ஆவி உள்ளவர்களா இருங்க. புதிய ஆவி. அப்ப பழைய மனுஷனை நம்ம கலைச்சு போட்டாலே போதும், நமக்குள்ள ஒரு புது ஆவி வந்துடும், ஒரு புது மனுஷன் நாம மாறிடுவோம். நம்ம என்னைக்கும் அப்படியே தான் இருப்போம். நம்ம கொஞ்சம் ஆண்டுக்குள்ள வந்தோன்றதுக்காக நம்ம கொஞ்சம் வளர போறது இல்லை, நம்ம கை விரல் கொஞ்சம் வளர்ந்துட போறது இல்லை, கால் விரல் வளர்ந்துட போறது இல்லை. என் பிரியமான தேவச்சனமே, நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படியே தான் இருக்க போறோம். ஆனால் நம்முடைய உள்ள இருக்கிற குணங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள் இது எல்லாம் மாறும் பொழுதுதான் நம்ம புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறோம், புதிய ஆவியை பெற்று கொண்டிருக்கிறோம் என்றதுக்கு அடையாளம். என் பிரியமான தேவச்சனமே, நம்ம வளர்ந்திருக்கிறோம், இன்னும் நல்லா பெருகி இருக்கிறோம் அப்படின்றதுக்காக இல்லை. அது புதிய மனுஷனுக்கு அடையாளம் கிடையாது. நமக்குள்ள இருக்கிற கெட்ட குணங்கள், கெட்ட சிந்தனைகள், கெட்ட வார்த்தைகள், கெட்ட பேச்சுக்கள், இதையெல்லாம் விட்டு நம்ம விலகி கிறிஸ்துவுக்குள்ள அவருடைய ஆவி எப்படி இருக்கு, அவர் சொல்லி கொடுத்த வழிமுறைகள் எப்படி இருக்கு, அதன்படி நம்ம சரியாக போகும் பொழுது கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறத புதிய மனுஷனை நீங்க தரித்துக் கொள்ளுங்கள், புதிய ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. நம்ம அப்படி புதிய ஆவியை பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து நாம் வாசிப்போம். மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். இந்த புதிய மனுஷனை நம்ம தரித்து கொண்ட பின்னாடி தான் நம்ம எப்படி இருப்போம்னா கிறிஸ்துவர்களா இருப்போம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவர்கள் இவர்கள் யார் என்று சொன்னால் கிறிஸ்துவர்கள் என்று சொல்லுவார்கள். கிறிஸ்து நமக்குள்ள இருக்கும்போது கிறிஸ்துவன், கிறிஸ்து அவள் என்று சொல்லுவார்கள். கிறிஸ்தவர்கள் என்று பேர் நமக்கு கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் அன்னைக்குதான் சண்டை போட்டுச்சு, ஆனா இந்த பொம்பளை இன்னும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கு, இந்த மனுஷன் இன்னும் மாறவே இல்லை, இந்த குணங்கள் இன்னும் மாறவே இல்லை, ஆனா இவர்கள் கிறிஸ்துவை கிறிஸ்துவர் என்று சொல்லுகிறார்கள் என்று சொல்லுவார்கள். நாம் எப்படி கிறிஸ்துவை பிரதிபலிப்பது? என் பிரியமான தேவச்சனமே, நம்முடைய செயல்கள், கிரிகைகள், அன்பு, ஒழுக்கம், பரிசுத்தம், இதன் மூலமாகத்தான் நாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்க முடியும். கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறதுக்காகத்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மை புதிய மனுஷனா நீங்க தரித்து கொள்ளுங்க. பழைய மனுஷன் அவருடைய செய்கைகளை நீங்க கலைத்து போட்டுட்டு புதிய என்னுடைய ஆவியை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க, புதிய மனுஷனை நீங்க தரித்து கொள்ளுங்க. அப்பொழுது நீங்க என்ன வெளிப்படுத்த முடியும், உங்களுக்குள்ள இருந்து நான் வெளிப்படுவேன் என்று இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. என் பிரியமான தேவ ஜனமே, அன்றியும் நாம் ஒருவருக்கு ஒருவர் அவயங்களாய் இருக்கிறபடியால் பொய்களை கலைத்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவான். பாத்தீங்களா, நாம் ஒருவருக்கு ஒருவர் அவயங்களா இருக்கிறோம். யாருடைய அவயங்களா இருக்கிறோம்? கிறிஸ்துவுடைய அவயங்களா இருக்கிறோம். என் பிரியமான தேவச்சனமே, கிறிஸ்துனா அவர் தனி மனுஷனா இல்ல, நம்முடைய சரீரத்துல ஒவ்வொரு அவயமா இருக்கிறோம். நீங்கள் கண்ணா இருந்தால் நான் காதா இருப்பேன், நீங்கள் கையா இருந்தால் நான் காலா இருப்பேன். அப்படித்தான் என் பிரியமான தேவச்சனமே, கிறிஸ்துவர்கள் என்று சொல்லும் பொழுது அந்த பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்ததுதான் கிறிஸ்து. அதைத்தான் அவர் தரித்துக் கொள்ள விரும்புகிறார். இப்படித்தான் பேரெடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அர்த்தம் தான் அப்படி எழுதப்பட்டிருக்கிறது. என் பிரியமான தேவச்சனமே, அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவருடைய அவயங்களா இருக்கிறபடினால் பொய்களை கலைத்து, நமக்குள்ள என்ன பண்ணக்கூடாது, பொய் சொல்லிக்க கூடாது. நம்முடைய கிறிஸ்துடைய அடையாளமா இருக்கிறோம் என்று சொன்னால் முதலாவது நம்ம செய்ய வேண்டிய வேலை நம்முடைய பொய்களை கலைக்க வேண்டும். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாகவே உங்கள் எரிச்சல் தணிய கடவது. இப்ப நமக்குள்ள ஒரு கோபம் வரும். இந்த ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கோபம் வரக்கூடாதுன்னு சொல்லுவாரு. ஃபர்ஸ்ட் நம்ம பொய் பேசக்கூடாது. ரெண்டாவது பார்க்கும்போது நமக்குள்ள கோபம் வரக்கூடாது. கோபத்தை கொண்டு வந்து போடுகிறது யார், நம்ம அடுத்த சப்ஜெக்ட்ல வாசிக்க போறோம்.
முதலாவது நம்ம கோபம் கொள்ளக்கூடாது. ஆனா சட்டுன்னு நமக்கு வருவது கோபம் தான் இல்லைங்களா பிரியமான தேவச்சனமே? நமக்கு எடுத்ததும் யாராவது ஏதாவது சொல்லிட்டா நம்ம ஃபர்ஸ்ட் படுறதே கோபம் தான் இல்லையா? அந்த கோபத்தை நம்ம முதலாவது சிலுவையில் அறைய வேண்டும். என் பிரியமான தேவச்சனமே, கர்த்தருக்குள்ள நம்ம வாழ்கிறோம் என்று சொன்னா அதற்கு முதலாவது அடையாளம் நம் கோபம் கொள்ளாமல் இருக்க வேண்டும். அப்படியே கோபம் கொண்டாலும் நாம் அதற்கு மன்னிப்பு பெற்றுக்கொண்டு அடுத்தது சூரியன் அஸ்தமிக்கிறதுல சூரியன் மறையிறதுக்குள்ளவே நாம் சமாதானமாகிவிட வேண்டும். என் பிரியமான தேவச்சனமே, அப்படியே தொடர்ந்து வாசிப்போம். பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். யாருக்கு இடம் கொடுக்க கூடாது? பிசாசுக்கு. கோபம், நம்ம கோபப்பட்ட முதலாவது நம்மளுக்கு சந்தோஷப்படுற ஆள் யாருன்னு பார்த்தா பிசாசு தான். பாத்தியா உன் பிள்ளை காலையில நல்லா ஜெபிச்சான், நல்லா உமக்குள்ள இருந்தாங்க, ஆனா இப்ப பாத்தியா எவ்வளவு கோவப்பட்டு எவ்வளவு சண்டை போடுறாங்க பாத்தியா, அவங்களுக்குள்ள நான் தான் இருக்கேன்னு சொல்லுவோம். இதுதான் பிரியமான தேவச்சனமே. மறைப்பட்ட பொருளெல்லாம் இப்படித்தான் வெளிப்படும். அதுக்காகத்தான் சொல்றது கோவப்படாதீங்க கோவப்படாதீங்கன்னு ஆண்டு வேதத்துல பார்த்தா நிறைய இடத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. கோபம் கொண்டாதீங்க, கோபம் கொண்டுனா நீங்க பாவம் செய்வீங்க, பாவம் செய்தீங்கன்னா பிசாசானவன் சந்தோஷப்படுவான் என்று. அதனால நம்ம என்ன பண்ண, எவ்வளவு கண்ட்ரோல் பண்ண முடியுமோ நம்மை நாமே சரி செய்து சரி செய்து பொறுமையோடு கூட நம் காலத்தை கடக்க வேண்டும். என் பிரியமான தேவச்சனமே, தொடர்ந்து வாசிப்போம். திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சலுள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினாலே நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவான். இப்ப நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்சம் நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை மற்றவங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க, கொஞ்சமாவது கொடுங்க. அதிகமா கொடுக்கறனாலும் கொஞ்சமாவது கொடுங்க. தனக்கு தனக்குன்னு வைக்காம கொஞ்சம் மற்றவர்களுக்கு கொடுங்கள் என்று அநேக இடத்துல இதை குறித்து எழுதப்பட்டு இருக்கிறது. என் பிரியமான தேவச்சனமே, தொடர்ந்து நாம் அப்படியே வாசிப்போம். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்டுகளுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். கெட்ட வார்த்தை ஆண்டு சொல்றது பாத்தீங்களா, கெட்ட வார்த்தை ஒன்றும் புறப்பட வேண்டாம். இதுதான் நம்ம வெளியில போயிட்டே இருப்போம், ஒரு பஸ்லயோ ஒரு ட்ரெயின்லயோ இல்ல ஆட்டோலயோ எங்கேயாவது போயிட்டே இருப்போம். ஏதாவது ஒண்ணுன்னா உடனே அசிங்கமான வார்த்தை பேசுவோம். ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், நாங்களும் கிறிஸ்டின் தான், இதோ சர்ச்சுக்கு போயிட்டு தாங்க வரேன், இந்த bible ஸ்டடிக்கு போயிட்டு தான் வரேங்க, உபவாச கூட்டத்துக்கு தாங்க போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு தான் இருந்திருப்போம் அதுக்கு முன்னாடி. ஆனா ஒரு ஃபோன் கால் வரும், இல்ல யாராவது ஒருத்தரை நம்ம சந்திச்சிருப்போம். அப்ப உடனே நம்மளையும் அறியாம சட்டு நம்ம வாயிலிருந்து புறப்படுறது கெட்ட வார்த்தை தான். இப்ப நம்ம அங்க யாரா மாறிடுறோம்? மற்ற புறஜாதியரா நம்ம மாறிடுறோம். அப்ப நம்ம எங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்ல முடியும்? ரட்சிக்கப்பட்டிருக்கோம் நம்ம சொல்ல முடியுமா? இல்லை. என் பிரியமான தேவச்சனமே, இந்த கெட்ட வார்த்தை உன் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா நீ யார் என்னன்னு அடையாளம் சொல்லிவிடும், அந்த வார்த்தை நீ யார் என்பதை வெளிப்படுத்தி விடும் என் பிரியமான தேவச்சனமே. அதனால நம்ம நம்மளை சரி செய்து கொண்டு நிதானித்து நாம் நடந்தால் நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும் என்று வேதம் நமக்கு திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறது. நாம் அப்படியே தொடர்ந்து வாசிப்போம். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். ஆமேன். இந்த கெட்ட வார்த்தை பேசுறது, பொய் பேசுறது, திருடுறது, இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது நமக்குள்ள இருக்கிற பத்தியா பரிசுத்தாவியை நம்ம அழுது அழுது கேட்டு பெற்றுக்கொண்ட பத்தியா அவரை நம்ம துக்கப்படுத்துறோமா? அவரை நீங்க துக்கப்படுத்தாதிருங்கள். மீட்பு நாளுக்கென்று நம்ம பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரை நீங்க துக்கப்படுத்தாதிருங்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆனால் நம்ம இவைகளெல்லாம் செய்யும் பொழுது துக்கப்படுத்தி விடுகிறோம். அதனால தான் திரும்ப அவர் பவுல் சொல்லுகிறாரு, மற்ற புறஜாதிகளுடைய காரியத்தெல்லாம் நீங்க கை கொள்ளாதீங்க, அவருடைய வழியில நீங்க நடக்காதீங்க, அவருடைய சிந்தனையின்படி நீங்க வாழாதீங்க என்று சொல்லி திரும்ப திரும்ப நமக்கு வலியுறுத்தி அநேக இடத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. தொடர்ந்து வாசிப்போம். சகலவிதமான கசப்பும் கோபமும் முர்க்கமும் கூக்குரலும் துஷினமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது. ஆம் பிரியமான தேவச்சனமே, என்னென்ன குணம் நம்மளை விட்டு நீங்க கடவுதுன்னு இந்த இடத்துல அழகா எழுதப்பட்டு இருக்கிறது. அது நமக்குள்ள மறைஞ்சிருக்கும். சில நேரத்துல நம்ம எங்கேயாவது இருக்கிறோம் பாத்தீங்களா, அந்த இடத்துல ஏதோ ஒரு போன் காலோ மற்றவங்களோட நம்ம பேசும்போது நம்ம வாயிலிருந்து வெளியே வந்துரும். அது நமக்குள்ள ஒளிஞ்சிருக்கும். அந்த பழைய மனுஷனை நீங்க முழுசா கலைச்சி போடுங்க. அவனை கலைத்து போட்டா மட்டும்தான் உங்களால புது சிருஷ்டியா நீங்க வாழ முடியும் என்று வேத வசனம் நமக்கு அறிவுறுத்துகிறது. ஒருவருக்கு ஒருவர் தயவாய் மனதுருக்கமாய் இருந்து கிறிஸ்துக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். ஆமேன். ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். முதலாவது நம்ம அவங்கள பார்க்கும் பொழுது அவங்க என்ன தவறு செஞ்சாலும் நான் அவங்கள மன்னிச்சிடறேன்ப்பா, நீ என்ன செய்யணுமோ அதை சரியா செய்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்புரவாகி சமாதானத்தோடு அவர்களோடு போக வேண்டும் என்று திரும்ப திரும்ப நமக்கு வேதவசனம் வலியுறுத்துகிறது. நம்ம என்ன பண்ண, மன்னிப்பு கேட்டு, ஏன்னா கிறிஸ்து நமக்கு மன்னிச்சிருக்கான். நம்ம ஏகப்பட்ட பாவத்துல இருந்தோம், ரட்சிக்கப்படக்கூடாதபடிக்கு நம்ம ஒரு பாவியா இருந்தோம். ஆனாலும் கர்த்தர் நம்முடைய சிவேன் இருந்த பாவத்தை கழுவி நம்மை சுத்திகரித்து நம்முடைய பாவங்களை மன்னித்தது போல நாமும் ஒருவருக்கொருவர் மன்னித்து அவர்களை அங்கீகரித்து கொண்டு கிறிஸ்துக்குள் நம்ம வாழ நம்மளை அர்ப்பணிப்போம். என் பிரியமான தேவச்சனமே, புதிய மனுஷனை நாம் தரித்துக் கொள்வோம். புதிய மனுஷனை நம்ம தரித்து கொண்டு கிறிஸ்துக்குள் வாழும் பொழுது நாம் சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ முடியும் என்று இந்த பகுதி நமக்கு எடுத்து காட்டுகிறது. நாம் தொடர்ந்து ஜெபம் செய்வோம். அப்பா, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சுவாமி. உம்முடைய காயப்பட்ட கரத்துல நாங்கள் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, மற்ற புற ஜாதியுடைய வீணான நடக்கையில நாங்கள் நடக்காதபடிக்கு அப்பா எங்களை காப்பாத்தி ஒவ்வொரு நாளும் வழி நடத்துங்கப்பா. உமக்கு பிரியமான வழியில எங்களை நடத்துங்க சுவாமி. நீங்க எங்களோடு கூட இருங்க ஆண்டவரே. நாங்கள் பழைய மனுஷனையும் அவருடைய செய்கைகளையும் நாங்க கலைத்து போட்டு அப்பா நீர் எங்களுக்கு தந்த புதிய மனுஷனை நாங்க தரித்து கொண்டு இந்த பூமியில வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை எங்களிடத்துல இருந்து எடுத்து கொள்ளாத இருங்கப்பா. எங்களை நல்வழியில நடத்துங்க சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் எங்களுக்கு தவறு செய்தவர்களை கூட நாங்கள் மனதார மன்னிக்கிறோம் ஆண்டவரே, மன்னிக்கிறோம் ராஜா. நீங்க அவர்களை கர்த்தாவே மாற்றுங்க ஆண்டவரே, தொடுங்க சுவாமி. உம்முடைய வல்லமையுள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா.
இந்த நேரத்துல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வாதிங்கப்பா. அவர்கள் கேட்கிற எல்லாவற்றையும் நீங்க தந்து அவர்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அவர்கள் அவருடைய இருதயத்துல காணப்படுகிற எல்லாவற்றையும் அவர்கள் ஒப்பு கொடுக்கிற அந்த ஜெபங்களை நீர் ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து அவர்களையும் புதிய மனுஷனாய் தரிப்பிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அவர்களுக்கு உம்முடைய ஆவி அளவில்லாமல் ஊற்றப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் உம்மை அண்டி கொண்டு வாழ நீர் அவர்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் கர்த்தாவே உம்மையே நம்பி ஜீவிக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய கரத்துல என் பிள்ளைகளாகிய ஒவ்வொரு ஜனங்களையும் நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்ப்பா. நீங்க அவர்களை ஆசீர்வாதிங்க, தேவைகளை சந்திங்க. உம்முடைய வல்லமை உள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்.